Friends, Poongatru Thirumbuma என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான சுவாரஸ்யமான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். குமரனோட அம்மா வந்து பேசிட்டு போனதை நினச்சி ஆனந்தி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ ஆனந்தியோட அப்பா வந்து ஆனந்திக்கு வீட்டில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் சமாதானம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடந்த பிரச்சனைக்கு நம்ம வந்து குமரனை கூப்பிட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யலை, அதாவது அவங்களா வந்து நமக்கு உதவி பண்ணாங்க, நம்மளை பற்றி நம்ம யாருக்கிட்டையும் வந்து நிரூபிக்கணும்னு எந்த ஒரு அவசியம் இல்லை, அதனால் சமாதானமாக இருங்க, இதை கடந்து போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இப்போ அங்கேருந்து மனோகர் எல்லாத்தையும் பேசி அங்கேருந்து அமுச்சு விட்டுறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க அண்ணிக்கிட்டையும் குணவதிக்கிட்டையும் ஆனந்தியை பார்த்துக்க சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா ஆனந்தி ரொம்பவுமே கண் கலங்கி அப்படி எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் நடந்த பிரச்சனையெல்லாம் நினச்சி செல்வியாக இருக்கட்டும், அவங்க பெரியம்மா இருக்காங்களா, அவங்க அவங்க அம்மா அவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. கேசவனும் இது சம்மந்தமாக பேசிகிட்டு இருக்காங்க. சரி, எங்கே அண்ணன் ஆனந்த் எங்கே, அவங்கள்ட்ட பேசணும்னு சொல்லும்போது ஆனந்த் வராரு. இந்த விஷயத்தெல்லாம் அவன் சொல்லும்போது இந்த மாதிரி இன்பாக்கும் குமரனுக்கும் கல்யாணம்னு சொல்கிறாங்க. ஆனந்த் சந்தோஷப்படுறாரு. ஆனால் இதுக்கு குமரன் ஒத்துக்கிட்டானா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தோம்னா ஆனந்தி என்னால் மறக்க முடியல, ஆனந்தி கிட்ட போயிட்டு குமரனோட அப்பா அம்மாவை பேச சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி ஆனந்த் சொல்கிறாரு. சரி, அதே மாதிரி பண்ணிடலாம்னு சொல்லி செல்வி சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இந்த மென்டல் குரூப் தனியாக ஒரு திட்டம் போடுறாங்க. இங்கே வீட்டில் பார்த்தோம்னா ஆனந்தி ரொம்ப கவலையாகவும் கஷ்டமாகவும் உட்காந்துக்கிட்டு குமரனுக்கு எப்படி இருக்குது, உடம்பு என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம விசாரிச்சு ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது இன்றைக்கான எபிசோட்டோட செம்ம பெரிய ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னா கோட்டி தான். ஏன்னு கேட்டால் இப்போ ஆனந்தியோட அண்ணி வந்து கோட்டிக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. கோட்டி எல்லா உண்மையும் சொல்லிடுறாரு. என்னன்னு கேட்டாக்கா ஆனந்த் அதாவது கும குமரன் வந்து ஆனந்தியை வந்து ரொம்ப விரும்புகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அதை சொல்கிறதுக்கு பல தடவை ட்ரை பண்ணாங்க. ஆனால் ஆனந்தி வந்து அந்த விஷயத்தெல்லாம் வந்து கொஞ்சம் கோவமாக இருந்ததுனால சொன்னால் என்ன நினச்சிக்குவாங்களோ அப்படிங்கிறனால தான் சொல்லலை அப்படின்னு சொன்னதுமே அப்படியே ஆனந்தியை அழுகுறாங்க பாருங்கள். ஏன்னா அண்ணி வந்து லவுட் ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறாங்க, பக்கத்துலேயே உட்காந்து ஆனந்தியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே அழு அழுன்னு அழுகுறாங்க. ஆனால் வாயை சத்தம் வராத மாதிரி அந்த மாதிரி அழுகுறாங்க. இப்போ எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாரு குமரன் எந்த அளவுக்கு நேசிக்கிறாரு அப்படின்னும். இப்போ இந்த மாதிரி அவங்க கல்யாணம் ஆன பொண்ணாக இருந்தால் என்ன, அவங்க தான் எல்லாம் ப்ராப்பராக டிவோர்ஸ் ஆகிடுச்சு இல்லை, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டால் என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக இருக்கட்டும். இப்போ எல்லா விஷயமும் நேற்று வரைக்கும் என்ன பேசுனாங்கிற வரைக்கும் எல்லாம் கோட்டி ரொம்ப டீட்டெயிலாக எமோஷனலாக சொல்லிடுறாரு. அதெல்லாம் அவங்க அண்ணியும் ஆனந்தியும் நல்லா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவுமே அப்படியே ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிடுறாரு. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இதெல்லாம் செம்ம பேசிட்டு வச்சிடுறாரா. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ஆனந்தியோட அண்ணி அண்ணி வந்து நான் போய் குமரன்ட்ட பேசுகிறேன்னு சொல்லும்போது வேணாம், அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம அதில் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, இந்த கதை முடிஞ்சு போனதாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இங்கே குமரன் பார்த்தோம் அப்படின்னா வீட்டில் தூக்கம் வராமல் உட்காந்து அப்படியே ரொம்ப கவலையாக யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவங்க தங்கச்சி அகிலா வந்து என்னாச்சுன்னு கேட்கும்போது இல்லை எனக்கு தூக்கம் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு குமரன் வந்து ஆனந்திக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பிச்சி விடலாம் அப்படிங்கிற மாதிரி ஹாய் ஆனந்தி எப்படி இருக்கீங்கன்னு அனுப்பிச்சி விட்றாங்க. இப்போ ஆனந்தியும் அதே மாதிரி அவங்கள நினப்பாக தானே இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அவங்களும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் டெக்ஸ்ட் மெசேஜில் ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது உங்கள் மேலே எனக்கு கொஞ்சம் கோவம் இருக்குது நான் குமரன் சொல்கிறாரு. உடனே கால் பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஆனந்தி கால் பண்ணுறாங்க.
ஏன் என்னன்னு விசாரிக்கும் போது இது மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி சொல்லி நீங்கள் கேட்கவே இல்லை அப்படிங்கும்போது உங்கள் நினப்பாவே தான் இருந்துச்சு, இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்துச்சு, அதனால தான் பேச முடியலன்னு ரெண்டு பேரும் செம்ம ஏமா அப்படியே கண் கலங்க வச்சிடுறாங்க. இன்றைக்கான எபிசோடில் சூப்பராக இருந்துச்சு இன்றைக்கான எபிசோடுன்னு தான் சொல்லலாம். ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருமே அவங்க மனசில் இருக்க விஷயத்த சொல்லலான்னு பார்த்தோம்னா அப்படியே அம அமைதியாகவே இருக்கிறாங்க. ஏன்னா நடந்த பிரச்சனையை வச்சு உங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது வாழ்த்துக்கள்னு சொல்லும்போது இப்போ குமரன் வந்து சொல்கிறாரு எனக்கு பிடிக்காத கல்யாணம் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்கிறாரு. ஆனந்தி அந்த பக்கத்து அழுகுறாங்க, இந்த பக்கத்து குமரன் அழுகுறாரு. அதோட இன்றைக்கான எபிசோட் ரொம்ப எமோஷனலாக முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.